திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலம் பாராளுமன்றம் காய்க்கப்படும். சரியா? எப்படி வசதி?
ஓ, இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கு எங்களை சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் திங்களுமே ரெடி பண்ணி நாங்கள் இப்போ நாங்கள்
ஓ, அப்போ ஒன்று ஒன்று விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது. ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. ஆனா அப்போ உங்களோட விஷயத்தை பாராளுமன்றத்தில் காய்ச்சி, அது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வடகிழக்குல எல்லா இடம் இருக்கிற பிரச்சனை. பட் உங்களோட பிரச்சனை நான் காய்ச்சி விடுறேன். அதுக்கு பிறகும் சுயதொழில இந்த உங்களோட சுயதொழில் ப்ராஜெக்ட் சம்பந்தமா எல்லாத்தையும் நான் உங்களோட ஒரு ஆளோட
Ananth வியூவின் அன்பு சொந்தங்களுக்கு அன்பான இந்த நேர வணக்கம். இன்றைய காணொலியில் நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா, முன்னுக்கே நீங்கள் கொஞ்சம் பார்த்துருப்பீங்க. நேற்றைய தினம் இந்த யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இந்த வேலை இல்லாத பட்டதாரிகள்னால பாரிய ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த ஆர்ப்பாட்டம் நேற்று மட்டுமில்லை, இது பல காலமாக இடம்பெற்று வருது. இந்த வேலை இல்லாத பட்டதாரிகளால் கல்யாணம் கட்டி பிள்ளைகளோட கூட வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கு பெற்றிருந்தாங்க. ஏனென்றால் தங்களுடைய வாழ்வாதாரத்தை கொண்டு செல்வதற்கு படிச்சும் வேலை இல்லை என்று சொல்லி ஒரு போராட்டத்தை மேற்கொண்டிருந்தார். அது ஏன் நடந்ததுன்னு சொன்னால், நேற்றைய தினம் வந்து யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இந்த யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்றது. அதுக்கு எல்லாரும் வருகை தந்திருந்தவர். அவர்களுடைய க கண்களுக்கு கொண்டு செல்லணும், இந்த இந்த அரசினுடைய கண்களுக்கு கொண்டு சென்றாலாவது இந்த அனுர அரசாங்கம் எங்களுக்கு ஒரு தீர்க்கமான முடிவை தரும் என்று சொல்லியும், அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய டாக்டர் ராமநாதன் அர்ஜுனாவும் யாழ் மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் தான் இந்த இந்த வேலையில்லா பட்டதாரிகளுடைய போராட்டத்தை கண்டு தன்னுடைய காரை நிப்பாட்டிட்டு வந்து அவர்களோட கதைச்சு அவர்களுக்கு ஒரு தீர்வையும் சொல்லி அவர்களுக்கு உரிய ஒரு பதிலையும் வழங்கியிருக்கிறார். தான் பாராளுமன்றம் உங்களுடைய பிரச்சனையை கொண்டு சென்று கதைப்பேன் என்று சொல்லியும் அந்த இடத்துல ஒரு நம்பிக்கையை கொடுத்துட்டு சென்றிருக்கார். அது சம்பந்தமாக தான் இன்றைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க முன்னுக்கு நீங்கள் Ananth வியூக்கு புதுசாக வந்திருந்தால் ஒரு Ananth வியூக்கு சப்போர்ட் தர முகமாக Ananth வியூ ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு விருப்பமெல்லாம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிட்டு வாங்க, என்ன நடந்தது என்று சொல்லி வீடியோவில் பார்ப்போம்.
ஆனால் அப்போ உங்களோட விஷயத்தை பாராளுமன்றத்தில் சாதிச்சு, அது உங்களோட பிரச்சனை மட்டும் இல்லை, வடகிழக்கில் எல்லா இடம் இருக்கிற பிரச்சனை. பட் உங்களோட பிரச்சனை நான் காய்ச்சி விடுறேன். அதுக்கு பிறகும் சுயதொழில் இந்த உங்களோட சுயதொழில் ப்ராஜெக்ட் சம்மந்தமாக எல்லாத்தையும் நான் உங்களோட ஒரு ஆளோட காய்க்கிறேன். பட் அந்த குரூப்லேயும் ஆட் பண்ணி விடுங்க. நான் அதில் சம்மந்தமாக போட்டு விடுறேன். உங்களுக்கு வேறு என்ன செய்யணும் உங்களுக்கு?
திங்கட்கிழமை என்ன டைம் வரைக்கும்?
ஓ, திங்கக்கிழமை அப்போ நீங்கள் எனக்கு அதை செய்து பண்ணி கணக்கு இல்லை ஐடி முடிச்சாக்கெல்லாம் இருப்பினா முடிச்சு போட்டு கம் கம்ஸ்கேன் ரெப்பை போட்டுட்டு ஸ்கேன் பண்ணி போட்டு பிடிஎஃப் அனுப்பிவிட்டு நாங்கள் மீட் பண்ண தேவையில்லை சார். அந்த எனக்கு ஈஸி. எல்லாரும் ஒரு ஆளுக்கு அனுப்பி ஒரு ஆள் எனக்கு ஃபோர்ட் பண்ணி கொண்டு வந்தால் ஈஸி. நான் அந்த ஒரு இது வந்து செய்தார். உங்களோட பேசிக் டீட்டெயில் எனக்கு வேணும். அதாவது உங்களோட பேர் என்ன, ஊர் என்ன, எத்தனை பிள்ளைகள் உங்களை தங்கி வாழணும், யாழ்ப்பாணம் டவுன்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் உங்களோட வீடு, அந்த டீட்டெயில் வேணும். அப்போ ஓ எனக்கு தெரியும், எனக்கு நான் உங்கள்கிட்ட காய்ச்சி நான் எலெக்ஷனுக்கு முன்னும் ஞாபகம் இருக்கும்.
இது Jaffna மட்டும் இல்லை, இது நொதன் ஃபுல்லாக தான். ஃபுல்லாக
ரைட், நாங்கள் அதை செய்வோம், ஒரு பிரச்சனையும் இல்லையா. அப்போ நான் அதுக்காண்டி தான் அரசியலுக்கு எஸ் பெர்மனன்ட் சொல்யூஷனை நீ தான் தேடிக்கொள்ள.
எங்களுக்கு பெர்மனன்ட் சொல்யூஷன் தான்.
உனக்கு அரசாங்கம் ஒரு நாளுமே ஜாப் தராது. ஒன்று
ஏன் சார் அரசாங்கம் மூளைக்கு மூளை ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு யூனிவர்சிட்டி ஏன் சார் ஓபன் பண்ணி வச்சிருக்கு?
அதானே நான் பெர்மனன்ட் ஜாப்பையே விட்டுட்டேன். நம்ம டாக்டரா இருக்கணும் பண்றதே விட்டுட்டேன்.
நாங்க பிரசிடென்ட் முதல் இருந்த ரணில் விக்ரம சார் வலம்புரி ஹோட்டலுக்கு வரைக்க அவர் நேரடியா சொல்லாமலே சொன்னவர், உங்களுக்கு இப்போதைக்கு வேலை இல்லை, சுய தொழில் பிரைவேட் வேலைக்கு நாங்கள் உங்களை ரெக்கமெண்ட் பண்றோம்னு சொன்னோம்.
நீ அஞ்சு வருஷம், நான் பத்து வருஷம். ஓ எஸ்
எங்களுக்கு அது வேண்டாம், எங்களுக்கு நிரந்தர தீர்வு அது இல்லை, எங்களுக்கு அரசு.
எஸ்
அப்ப ஏன் சார் நாங்கள் ஆர்ட்ஸ் படிச்ச எல்லாரும் ஆர்ட்ஸ் படிக்க தேவையில்லையே சார்.
அடுத்த அரசாங்க உத்தியோகத்தம் கொடுக்கல வந்து அந்த உங்கள்கிட்ட கிராஜுவேட் பண்ண இதுவும் படி முக்கியத்துவம் கொடுப்போம். அதில் இங்கே இனிமேல் விரும்பின மாதிரி செக்ரட்டரி ஆஃப் எஜுகேஷன் விரும்பின மாதிரி கொடுக்கவும் இல்லாது, செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் கொடுக்கவும் இல்லை.
சார் எங்களுக்கு வயசு போகுது சார்.
ஓ ஓ அதுதான் இப்போ அரசாங்கம் விதமாக அரசாங்கத்தின் வேலை.
தேர்ட்டி ஃபைவ்க்கு பிறகு
இப்போ இது ஒரு சாதாரணமான எம்பியா எந்த வேலை இல்லை. ஓ இல்லை இல்லை, நான் பாராளுமன்றத்தில் கதைப்போம்.
உங்களோட வேலை சார். ஆனா எங்களுக்கு சார் நாங்க சொல்றதுல சார் நீங்க வச்சு நீங்க அங்க நாங்கள் போய் என்னது நான் ஒரு சொல்லட்டுமா, எந்த எலெக்ஷன் நோட் பாத்தீங்கன்னா நான் ஒருத்தருக்கும் போடல பிரசிடன்ட்.
நீர் என்பிபிக்கள் போட்டு நீர் அதான் பிரச்சனை. இல்லாட்டி நான் என்னோட ரெண்டாவது ஆள் போயிருக்கும். அதான் குட்டப்பட
இப்ப இல்ல இப்ப இப்ப நீங்க கால் பண்ணுங்க சார்.
உங்களுக்கு வெறும் பிஏ ஏதாவது வேணுமா?
நான் போயிட்டேனல்லோ எனக்கு அது காணும், நான் போட்டேனல்லோ எனக்கு அது காணும். நான் உங்களை சாகும் வரைக்கும் உங்களுக்காண்டி கதைப்பேன். அது நான் ஒரு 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 டவுட்டும் இல்லை உங்களுக்காண்டி.
நீ கதைக்கிறது மட்டும் காணாது.
ஓ
எங்களுக்கு வேலை எங்கட கையில அப்பாயின்மெண்ட் வந்தே ஆகணும்.
அதான் நம்ம அடுத்த அப்பாயின்மெண்ட்.
அதுக்கு நீங்க மட்டும்தான் பொறுப்பு.
ஓ நீ எனக்கு போட் போடல.
அது சிரிக்கிற விஷயம் இல்ல சார்.
இல்லை, நான் என்ன சொல்றேன் என்றால் இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கதைச்சு அது முக்கியமான பிரச்சனையாக கொண்டு வருவோம். அது தவிரவும் பாராளுமன்றத்தில்
நீங்க அங்க எப்படி கதைக்கிறீங்கன்ற அந்த இதுல எங்களுக்கு வேலை வேணும்.
இல்லை இல்லை அது
முதுவனுக்கு வரைக்கும் லிமிட் பண்ணி தான் போய் கட்டி
இல்லை அதுல எல்லாத்தையும் சொல்லணும். நீங்கள் அந்த டீட்டெயிலாம் என்ன தரணும். போன வருஷம் இத்தனை டீட்டெயில் இத்தனை வேகன்சி கொடுத்தது, இந்த யாழ் கனவு பால்ன்ற சொந்தக்காரர் கொடுத்தது, அதெல்லாம் சொல்லணும் எனக்கு. அப்போ சொன்னா தான் நீங்கள் கதைக்கலாம். நீங்கள் ஒரு இன்ஃபர்மேஷன் தராம ராசா நான் ஒரு மெடிக்கல் ஃபீல்ட்லேருந்து திடீரென்று அரசியல் செய்யலாம். ஸோ நீங்கள் எனக்கு எல்லாத்தையும் சொல்லுங்க என்னென்ன பிரச்சனை சொல்லி. இப்போ இருக்கிறாங்க ஃபுல் டீட்டெயிலையும் எடுக்கணும். எவ்வளோ மூவாயிரம் பேர் ஐயாயிரம் பேர் இருக்கணும் இருக்கணும். அடுத்த டிசிசி மீட்டிங்கில் வந்து எனக்கு எங்கேயா ஒரு இடத்துல வேலை கொடுக்க போயினமெண்டா அதில் நான் வந்து நூறு வீத பொறுப்பு கூறல இருப்பேன். அதாவது எனக்கு தெரியாமல் விரும்பின மாமா சித்தப்பாக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாது. சரிதானே?
சார் எப்படி அதை கொண்டு வராங்கன்னா சார், மூவாயிரத்தி அஞ்சூறு பேர் இருக்கிறாங்க. ஓகே, வேலை கொடுக்கணுமாட்டு முந்நூறு பேருக்கு எக்ஸாமை வச்சுட்டு கொடுக்குறாங்க.
எஸ் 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 எஸ்
நாங்கள் இவ்வளவு எக்ஸாமை பாஸ் பண்ணி வந்து அந்த ஒரு எக்ஸாமில் வேணுமாட்டே தட்டி விட்டுருவோம். அதை த- தட்டுற.
பிரச்சனை நாளைக்கு நீங்கள் கையால் உங்கள்கிட்ட கையால் எழுதித்தாங்க முழு பிரச்சனை. சரிதானே? முழுக்க எழுதித்தாங்கோ. அது ஒரு கம்ப்ளைண்டாக ஒரு நாலு பேர்ட்ட சைன் பண்ணி பிறகு ஒரு கம்ப்ளைண்ட் எழுதித்தாரன். பதினேழாம் தேதி விடிய காலமாக ஒன்பது மணிக்கு நான் அவசர பிரச்சனையாக இதை நான் பார்லிமெண்டத்தில் கொண்டே கதைக்கிறேன். அதுக்கு நீங்கள் உங்களோட கைப்பட எழுதித்தாங்க. உங்களோட நம்பரில் கிடக்கு. இப்போ இதில் இருந்து டைம் வேஸ்ட் ஆகுங்க. இதில் நின்று வேஸ்ட் ஆகிறதால உங்களோட குரலும் வேஸ்ட் ஆகும். மற்றது உங்களுக்கு தேவையில்லாமல் போலீஸாரோட முரண்பட வேண்டி வரும். உங்களை வீடியோ எடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகள் நினைக்கிறீங்களா, அதில் தேவையில்லாத பிரச்சனை வரும். உங்கள் சார்பாக நான் கதைக்கிறேன். நான் நான் முதலே சொன்னேன், நான் வெந்தவன் வெல்லுவேன் கதைப்பேன் சொன்னானோ இல்லையோ. அப்போ நான் இவர் சொன்னவர் இல்லை வேறு வேறு கட்சிகள்ட்ட பேர் சொல்லி அந்த கட்சிகளுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறேன். நான் சொன்னேன், உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவையில்லை, நான் வெல்லுவேன், வெண்டாபுரம் வந்து கதை சொன்னானோ இல்லையோ. எனக்கு இப்போ அரசியல் இல்லை. அது இன்னொரு அஞ்சு வருஷம் தான் அரசியல் செய்வேன். எனக்கு நான் ஒரு ஃபோன் மட்டும் கிரியேட் பண்ணி உங்களுக்கு போடுறேன். அது உங்களோட குரூப் இருக்குமல்ல, குரூப்பில் போடுங்க. மூவாயிரம் பேரோட மூவாயிரம் பேரும் சைன் பண்ணணும். அதில் முந்நூறு பேர் மட்டும் சைன் பண்ணுறதுல பெரிய யோசனை இல்லை. அந்த அவ்வளோத்தையும் எனக்கு பிரிண்ட் பண்ணி போட்டு சைன் பண்ணி போட்டு ஐம்பது ரூபா முத்திரை ஒட்டி ஒரு ஜேபிட்டு சைன் பண்ணியோ அல்லது கௌஷல்யா அங்கே லோயர் சைன் பண்ணுவாங்க உங்களுக்கு அதில் அதில் நீங்கள் ஐம்பது ரூபாயும் வேஸ்ட் ஆகுது. ஒரு சாமானிய அஞ்சூறுரூவா நீங்கள் செலவழிக்கவும் தேவையில்லை. நாங்களே அதை சைன் பண்ணுறோம் உங்களுக்கு முன்னால் வச்சு. நீங்கள் எனக்கு அந்த கம்ப்ளைண்ட்டில் திங்கட்கிழமை தருவீங்களா இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலமாக பாராளுமன்றத்தில் காய்க்கப்படும். சரியா? எப்படி வசதி?
போனோம். இப்போ நாங்கள் வந்து இந்த எங்களுக்கு சாட்டிஸ்ஃபை இல்லைன்னாக்காண்டி தொடர் போராட்டம் திங்களுமே ரெடி பண்ணி நாங்கள் இப்போ நாங்கள்
ஓ அப்போ ஒன்றை ஒன்றை விஷயம் சொல்றேன், போராட்டம் செய்யாது. ஏனென்றால் போராட்டம் செய்யறதால கேட்கிற அளவுக்கு எங்கண்ட எந்த அரசாங்கமும் இல்லை. அது சில விஷயங்களை சில வித விதமாக தான் கொண்டே பாராளுமன்றத்தில் கயக்கணும். நாங்கள் இதில் நின்று கத்துறதாலேயோ இல்லாட்டி இதில் ஒரு ஆர்ப்பாட்டம் செய்கிறதாலேயோ ஒரு கவன ஈர்ப்பாக இருக்கும். ஒரு யூடியூப்ல நாலு பேரும் ஒரு ஒரு மீடியாவில் வரும், வேலையில்லா பட்டதாரிகள் ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டு வரும். உங்களுக்கு எந்த தீர்வும் கிடைக்காது ராசா. நான் பார்த்துருக்கேன், இந்த கிரீன் கிராஸ்ல எல்லாம் டென் தௌசண்ட் எயிட் தௌசண்ட்க்கெல்லாம் இப்போ கிராஜுவேட்ஸ் வேலை செய்கிறாங்க. எனக்கு தெரிய இப்போ அண்டர் கிராஜுவேட்ஸாக இருக்கிறவங்க காமர்ஸ் ஃபேக்கல்ட்டியில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பெயிண்ட் அடிக்கிறாங்க. எனக்கு தெரியும், எனக்கு அது வழி தெரியும். ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் மெடிசன் கிடைக்கும்னு தெரிஞ்சும் நான் போய் செலிங்கோ இன்சூரன்ஸில் போய் என்னென்னு சொல்கிறேன், அந்த இது எடுத்து கொடுப்பாங்க. ஓ போலீஸியா நான் வேலை செய்யினேன். வேணுமெண்டா ரெண்டு தெலுங்குல போய் பார், நான் டாக்டரா எனக்கு கிடைக்குமென்னு தெரிஞ்ச மாட்டா ஆறு மாதம் சும்மா இருக்கக்கூடாதுன்னு போய் வேலை செய்யினேன். ரெண்டாயிரத்தி ஆறுல நானாவே உழைச்சி ஒன்றரை லட்சம் ரூபாய் சம்பளம் உழைச்சினேன். நாங்கள் வெளிநாட்டு ப்ராஜெக்டுகள் வரைக்கும் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். அது நான் போடுற ப்ராஜெக்டுகள் வெளிநாட்டு காசு செய்யல. நான் கணக்கு கிளப்ஸுகள் போடுறேன், பார்ட்டி கிளப் இல்லை, ஸ்போர்ட்ஸ் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகள் போடுறேன். அப்போ அந்த கிளப்புகளில் உங்களுக்கு முன்னுரிமை தரலாம். உங்களுக்கு ஒரு மினிமம் ஒரு ஃபிஃப்டி தௌசண்ட் ஆகுது பேமெண்ட் என்னால் தரையிலும், ஃபிஃப்டி தௌசண்ட் செவன்ட்டி தௌசண்ட் என்னால் பேமெண்ட் தரையிலும். பட் நீங்கள் உங்களோட கிராஜுவேட்ஸ் இருக்கிறீங்க கன பேர், உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் கதைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட கையால் எழுதித்தாங்கோ. இது வந்து டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். போலீஸால் முரண்டுபடுவாங்க, உங்களோட கதைப்பாங்க. வீடியோவில் வர தவிர வேற ஒன்றும் தேவையில்லை. சுமூகமாக போகும். எனக்கு திங்கக்கிழமை அப்போ என்னென்றால் நான் திங்கக்கிழமை காலமே திருப்பி வருவேன். செவ்வாய்க்கிழமை காலமே நான் பார்லிமெண்ட்டுக்கு போகணும்டா. நான் தான் டிரைவர், நான் தான் கட்சி தலைவர், நான் தான் செயலாளர், எல்லாமே நான் தான். சரிதானே? எந்த தொண்டரும் நான் தான், செயலாளர் எல்லாம் நான் தான், இந்த கட்சிக்கு எல்லாமே நான் தான். பாராளுமன்றத்தில் பன்னெண்டு தலைவர்கள் உறுப்பு இருக்கிற இடத்துல நான் தான் இருக்கிறேன். நான் தொண்டரும் நான் தான். ஆகவே எனக்கு இந்த கட்சி இல்லை. அப்போ இது வந்து நான் கட்சியை ஆரம்பிச்சு செய்ய வேண்டிய அரசியல் இல்லை. சனத்துக்காண்டி அண்டை பிடிச்சி தான் நான் பாராளுமன்றம். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த விஷயத்தை பாராளுமன்றத்தில் கழிச்சு அது சம்பந்தமான வேலைவாய்ப்பு அமைச்சர்கிட்ட கொண்டு ஒழுங்கு பிரச்சனையா போட்டு இது ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது, அது பப்ளிக் இம்பார்ட்டன்ஸ் ஸ்பெஷல் அட்ஜஸ்ட்மெண்ட் சொல்றது. அது திங்கக்கிழமை நான் செவ்வாய்க்கிழமை நான் ஏற்கனவே போடுறேன். அந்த நூற்றி எழுபது இந்த இதைக்காண்டி யாருக்காண்டி எங்களோட நோயாளர்களுக்காண்டி, ஸோ நோயாளர் பராமரிப்பு அந்த தொண்டர் உத்தியோகர்களுக்காண்டி போடுறேன். ஸோ அதோட சேர்த்து இதையும் போடுறேன், ரெண்டு விஷயத்தையும் போடுறேன். நீங்கள் எனக்கு சைன் பண்ணி டாக்குமெண்ட்டை தந்தீங்கன்னா காணும். உங்களோட குரூப்பில் போடுங்க. நான் உங்கள் நம்பரில் அடக்கு உங்களுக்கு நான் இப்போ எனக்கு கிளியர் பண்ணல போட்டு இன்றைக்கு இரவுக்குள்ள நான் ஒரு பிடிஎஃப் ஒன்று அனுப்புகிறேன். பிரிண்ட் பண்ணி போட்டு அதில் எல்லாம் ஒரே தான். நீங்கள் எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, எந்த யூனிவர்சிட்டி ஃபுல் டீட்டெயில் ஒன்றும் இருக்கும். எந்த யூனிவர்சிட்டி எப்போ கிராஜுவேட் பண்ணீங்க, உங்களோட ஃபேமிலி இருக்கா, எத்தனை பேர் உங்களை தங்கி இருக்கணும், ஃபுல் டீட்டெயிலும் இருக்கணும். அவ்வளோத்தையும் போட்டு எனக்கு தாங்கும். நாங்கள் அதை அனலைஸ் பண்ணி போட்டு அதுக்கு பிறகு இந்த இந்த அடியாட்கள், இந்த இந்த அரசியல்வாதிகள், இந்த அடியாட்களுக்குள்ள வளமை வேலை கொடுக்குறது, இந்த யாழ் கனவு பால், அதெல்லாம் இந்த டிசிசி மேட்டில் காய்ச்சிருக்கேன். அப்படி செய்யலாது. அடுத்த முறை ஒரு கனவும் பாழாது. அடுத்த முறை நீங்கள் ப்ரொஜெக்ட் எழுதுறாண்டாலும் எங்களுக்கு காட்டி கொடுத்தா ஓமன் சொல்லியிருக்கணும். எல்லாரும் ஏற்கனவே நடந்த ப்ரொஜெக்ட் சம்பந்தமா கணக்கு விஷயம் சண்டை பிடிச்சி அடிபட்டு எடுத்திருக்கோம். என்ன இவங்களை இவங்களை முக்கியமான ஆக்களை விடையில வெளியில வேற தெரியாது. நான் உங்கள்ட விஷயம் பாராளுமன்றத்தில் வயநாடாந்தே காய்ப்பேன்.
அதான் இப்போ எங்களுக்கு வந்து இது வரைக்கும் ஒரு கதைக்கலைன்றக்காக தான் நாங்கள் இப்படி ஒரு டிசிஷனில் வாரோம்.
ஓ ஆனா நீ எப்படியும் எனக்கு போட் போட்டிருக்க மாட்டேன், எனக்கு நூறு வீதம் தெரியும். எனக்கு அது பிரச்சனையே இல்லை.
இல்லை, எல்லாருக்கும்
எனக்கு ரேக்கு இல்லை இல்லை எனக்கு போட் போட்ட முழுக்க ஏழு இழப்பு சரிதானே. ஆனா நான் உங்கள்ட விஷயத்தை கதைப்பேன்.
நாங்களும் வேலை இல்லாத நாங்களும் வேலை இல்லாத
எனக்கு தெரியும் ஒரு இன்கம் இல்லாம இருக்கிற வேலை எனக்கு தெரியும்.
என்ன பிரை
ஏன்னாடா நான் கூட கிட்டத்தட்ட பத்து வருஷம் மெடிசன் படிச்சிருக்கேன். அரசாங்கம் பிள்ளை விட்டதால ரெண்டு வருஷம் வழக்கு போட்டு டென்டல்ல இருந்து மெடிசன் வந்து அப்படிலாம் கஷ்டப்பட்டிருக்கேன். அதை விட நானும் மாங்காய் கொண்டே அடிச்சு கொண்டே ஸ்கூல்ல கொண்டே பாஸ் பண்ணிட்டு திருப்பி வந்தால் தான் நான் வந்து நேரப்படியே பராக்கல. சரிதான், எனக்கு உங்களோட வழி தெரியும், எழுதித்தாங்க, நான் பாராளுமன்றத்தில் காய்ப்பேன்.
ஏன் சார் நாங்கள் ஏழைன்னு சொல்கிறோம்டா சார், இப்போ ப்ரைவேட்டில் எங்களுக்கு வேலை கிடைக்காது. ஏன்னு சொன்னால் எக்ஸ்பீரியன்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லி எங்களை மாட்டப்படுத்துறாங்க. ஏன்னா நாங்கள் யூனிவர்சிட்டி முடிச்சுட்டு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்காது. சரி, இன்னொரு வழியால சொன்னாங்க, நீங்க சுயதொழில் முன்ன கொண்டு வாங்களேன். உங்க டிகிரி சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த பேங்க் சார் எங்களுக்கு லோன் தாரா?
இல்லை, ஆனால் ஒரு விஷயத்தை விளங்கணும். நான் டாக்டராக இருந்தோண்டு இந்த மாத வருமானம் நான் அதை சொல்ல விரும்பல. சாதாரண ஒரு பெரிய சர்ஜன் மாத வருமானம் நான் எடுத்து கொண்டு போனா நான் வீட்டை தான் இருந்தேன். அப்படியான கணக்கு திட்டங்கள் இருக்கு. உங்களுக்கு அது தெரியுமோ தெரியா? இதில் சில பேர் இபே, எட்ஸி, பேபல் எல்லாம் கொஞ்சம் யாராவது தெரியுமா உங்களுக்கு? ரைட், உங்களுக்கு அது தெரியாது. என்னடா இப்போ நாங்கள் பேக்வேர்டாக நிற்கிறோம். தெற்கில் இருக்கிற வேலை சாதாரணமான படியெல்லாம் நாலஞ்சு லட்சம் உழைக்கிறாங்க. அது வந்து எட்ஸி, இபே எல்லாமே இருக்கு. தெரியுமா உங்களுக்கு? எட்ஸி தெரியுமா? எட்ஸி என்ற ஒரு ஹேண்ட்மேட் ஒர்க் பண்ணுறது. ரைட், நான் அதுக்குரிய ப்ராஜெக்ட் வச்சிருக்கிறேன். இப்போ நான் முக்கன்ல தானே சும்மா போய் உங்களுக்கு சொல்றதுக்கு அதுக்குரிய ப்ராஜெக்டே செய்கிறேன். அதில் நீங்கள் வாங்குவோம், நீங்கள் செய்யக்கூடிய எல்லாத்தையுமே செய்வேன். நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறவங்கள்ட்ட கண கணவரோட கதைச்சிருக்கிறோம். இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குரிய எல்லா விஷயமும் கதைச்சிருக்கிறேன். சொந்தமாக ஒரு வீட்டு தொழில் ஸ்ரீலங்காவில் வாழ்கிற என்றால் சொந்த தொழிலும் வீட்டு தொழில் இல்லாமல் வாழ இயலாது. உதாரணத்துக்கு இந்த டாக்டர் சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரம் ரூபா, லோன் கட்டுற வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா காருக்கு. இப்போ இருபதாயிரம் ரூபாய் வாழிடுமா? இல்லை. ஆனால் நான் அதை விட எக்ஸ்ட்ரா டென் டென் லட்சம் வருமானம் வரக்கூடிய ஒரு தொழில் வந்து நான் எனக்கு ஒருத்தருக்கு தெரியாம நான் வச்சிருந்தேன். ஸோ அதை நான் இப்போ பார்த்து கொடுக்குறேன். நான் நான் இப்போ உங்களுக்கு எல்லாருக்குமே தாரேன். அது அது சம்பந்தமாக ப்ராஜெக்ட் ரெடி பண்ணி இல்லாட்டி அடுத்த அரசியல் அது அப்புறம் ஓடி போய் அதை செய்திருவா. நான் அதை சொல்ல இயலாது, என்ன செய்ய போறோம்னு சொல்ல இயலாது. அதுல நான் உங்களை உள்வாங்குறேன். உங்களோட பிரச்சனையை பாராளுமன்றத்தில் சாதிக்கிறேன். அதுக்குரிய தீர்வு வரும் வரைக்கும் திரும்ப திரும்ப சாதிக்கிறேன். சரிதானே? வேற என்ன வேணும்? டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்.
எங்களுக்கு பெர்மனன்ட்.
சுயதொழில் வாய்ப்பு நாங்கள் தொடங்குறோம்.
ஓகே
சுயதொழில் வாய்ப்பு தொடங்குறோம்னு சொன்னால் எங்கள்கிட்ட சர்டிஃபிகேட்டும் ஸ்டேட்மெண்ட்டும் தான் இருக்குது.
ஓகே.
அதை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
அப்போ சுயதொழில் வாய்ப்பை நான் சொல்றேன் உனக்கு என்னென்றால், நான் டாக்டர் நீ நினைக்காத. இந்த வெப்சைட் இந்த ஃபேஸ்புக் போய் பார்த்தீங்கன்னா உனக்கு தெரியும், நான் எல்லாமே செய்திருக்கேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குற, மாடு வளர்க்குறதால நீ வீடு கட்டலாம் ஸ்ரீலங்காவில். அது உனக்கு வழி அவ்வளோ கொள்ளு. நீ நீ ஒரு சும்மா அந்த கரட்டை சிரட்டையில ஆப்ப அதுகளை செய்தப்போ நீ வாழ்க்கையில உங்க பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து வைஃபுக்கு அந்த சுயதொழிலை பற்றி கற்பனையை விடு. இங்க இருந்து வெளிநாட்டுக்கு என்னென்ன அனுப்பலாமன்றதை பற்றி யோசி. அது சம்பந்தமான ப்ராஜெக்ட் இருக்கு. ப்ராஜெக்ட் என்ன இப்ப சொன்னா மற்ற அரசியல்வாதிகள் இருக்கு நானு அடுத்த அடுத்த உள்ளூராட்சி சேவை செய்யறதுக்கு அதை சொல்லிக்கொண்டு ஓட வலிக்கிட்டுவாங்க. நான் அப்படி செய்ய போறேன் அப்படி செய்ய போறேன் அதால சொல்லிடாது. சரிதானே? ஆனால் அந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்றேன். கணவரோட காய்ச்சிருக்கிறேன். என்னோட ஊர்ல ஸ்டார்ட் பண்றேன். மாட்டேன்.
அடே, போ, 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 போ.